ஹாய் ஹலோ, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நம்மளோட சுவையான Sakkarai Pongal எப்படி பண்ணலான்னு வாங்க பார்க்கலாம். கேஷ்யூ, கோகோனட், காஞ்ச திராட்சை இது எல்லாத்தையும் நான் வெட்டி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கடாயில் நம்ம கொஞ்சமாக நெய் ஆட் பண்ணிவிட்டு வெட்டி வச்சுக்கிற கோகோனட்டை ஆட் பண்ணி கொஞ்சமாக பொன்னிறமாட்டு வதக்கி எடுத்துக்கலாம். இப்போது அதே நெய்லேயே கேஷ்யூவையும் போட்டு நல்லா பொன்னிறமாக வதக்கி எடுத்து வச்சுக்கணும். நெக்ஸ்ட்டு வந்து காஞ்ச திராட்சை இதையும் போட்டு நல்லா பொன்னிறமாக வதக்கி எடுத்து நம்ம வச்சுக்கலாம். அடுத்து நம்ம இதுக்கு தேவையான அரிசி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு கிளாஸ் நான் பச்சரிசி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கால் கிளாஸ் பாசிப்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டையும் கழுவி நம்ம ஒரு சைடில் வச்சுக்கலாம். இப்போ கோகோனட் மில்க் எடுத்து வச்சுக்கலாம். நான் வந்து 3 glass coconut milk and 1 glass water add பண்ணியிருக்கேன். எக்ஸ்ட்ரா 1 கிளாஸ் வாட்டர் வேணாலும் ஆட் பண்ணிக்கோங்க, நோ ப்ராப்ளம். இப்போ நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கிற அரிசியை எடுத்து இந்த கோகோனட் மில்க்கு நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் அந்த அரிசியை நம்ம இதில் ஆட் பண்ண போகிறோம். ஏன்னா கொதி வந்ததுக்கப்புறம் தான் நம்ம எல்லா அரிசியுமே ஆட் பண்ணுவோம். அதே மெத்தட்லேயே இது வந்து பண்ணலாம். சைட்லலாம் அப்படியே தேங்காய் திரிஞ்ச மாதிரி இருக்கும், அது ப்ராப்ளம் இல்லை. கொஞ்சமாக 2-3 ஏலக்காய் மட்டும் இதில் ஆட் பண்ணி நல்லா கொதிக்க வச்சிடலாம். இப்போ நம்ம இதில் சர்க்கரையை கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதை நல்லா கரைச்சி அதை நம்ம ஃபில்டர் பண்ணி வைக்கணும். சர்க்கரை பாகெல்லாம் எடுக்கணும்னு தேவையில்லை, ஜஸ்ட் அதை நல்லா கரைச்சி எடுக்கணும். ஏன்னா அதில் வந்து நிறைய தூசி, மண் அந்த மாதிரி ஏதாவது இருக்கும். அதற்காக தான் நம்ம அதை வடிகட்டி எடுத்து வைக்க போகிறோம். இப்போ நம்மளோட ரைஸ் வந்து நல்லா குக்காகி வந்திருக்கு பாருங்கள். இப்போ ரைஸ் நல்லா குக்காகி வந்திருக்கு. நெக்ஸ்ட் இதில் சர்க்கரை வாட்டர் வந்து ஆட் பண்ண போகிறோம். நம்ம வந்து ஒரு கிளாஸ் சர்க்கரை வாட்டர் எடுத்து வச்சுருக்கோம். இதை வந்து நம்ம 3 டைம்ஸ் ஆட் பண்ண போகிறோம். ஏன்னா மொத்தமாக அவ்வளோத்தையும் ஊற்றிட்டோம்னா ரொம்ப ஸ்வீட் ஆகிடுச்சுன்னா நம்ம வந்து ஒன்றுமே பண்ண முடியாது. அதனால் நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாகவே ஆட் பண்ணிக்கலாம். ஆக்சுவலி நம்ம ஆட் பண்ண ஆட் பண்ண அந்த பொங்கலோட கலரே வந்து சேஞ்ச் ஆயிரும். அப்போவே நமக்கு தெரியும் இது வந்து கரெக்டான ஸ்வீட் வந்தாச்சு அப்படின்னு நம்ம இதை வச்சே கண்டுபிடிச்சிக்கலாம். அப்புறம் நெக்ஸ்ட்டு கொஞ்சமாக நம்ம தேங்காய் துருவி வச்சிருந்தாலும் அதில் வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணிக்க போகிறோம். நெக்ஸ்ட்டு நம்ம எல்லாமே வறுத்து வச்சிருந்தாலும் ஸ்டார்டிங்கில் அதையும் நம்ம இதில் ஆட் பண்ணிக்கிட்டு கொஞ்சமாக நெய்யும் ஆட் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக 1 பிஞ்ச் ஆஃப் சால்ட்டு. நம்ம எந்த ஸ்வீட்ஸ் பண்ணாலுமே லாஸ்ட்டாக 1 பிஞ்சு சால்ட் ஆட் பண்ணோன்னா தனி டேஸ்ட்டே கொடுக்கும். மறக்காமல் ஆட் பண்ணிக்கோங்க. இதுவும் நம்மளோட சுவையான Sakkarai Pongal ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.